வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தெற்கு பார்த்து ஒரு வீடு நீங்க கட்டுறீங்க அல்லது கட்டியிருக்கீங்க, அதுல முன் முகப்புல நீங்க வாசல் அமைக்கும் போது கவனத்தில் கொள்ள வேண்டியது அப்படின்றது. ஸோ தெற்கு, இது கிழக்கு, வடக்கு, மேற்கு. அப்ப தென்கிழக்கு சவுத் ஈஸ்ட் கார்னருங்கிறது தென்கிழக்கு, சவுத் வெஸ்ட்டுங்கிறது கன்னி மூலை தென் மேற்கு. அப்ப நார்த் ஈஸ்ட் ஈசான மூலையும் நார்த் வெஸ்ட் வாயு மூலையும் இருக்கும். இதுல நம்ம வந்து இந்த ஃபைவ் ஜிங்கிறது வந்து நீங்க என்ன ஃபாலோ பண்ணுவீங்கன்னா, ஃபைவ் ஜியில வந்து borewell லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் இவை மூன்றும் ஈசான மூலையில நீங்க அமைக்கணும். வாயு மூலையில செப்டி டேங்க். இப்போ இதெல்லாம் கரெக்டாக அமைச்சிட்டீங்க. பில்டிங் அமைக்கும் போது தெற்க பார்த்த வீட்டிற்கு கண்டிப்பாக இந்த தெற்குங்கிறது செவ்வாய்க்கு உண்டானது. அப்போ விலையை ஏற்படுத்திட்டீங்கன்னாக்கா பழிச்சொல்லோ அபச்சொல்லோ ஏதோ ஒரு வகையில நீங்காத உங்க உறவு தொடர்பு துண்டிக்கப்படுவதற்குண்டான அமைப்பெல்லாம் தெற்க பார்த்த வீட்டிற்கு வாசல் பிழையாக அமைக்கும் பொழுது, அப்ப தெற்க பார்த்த வீட்டிற்கு வாசல் எங்க இருக்கணும் அப்படின்னா தென்கிழக்கு சார்ந்த அக்னி மூலையில் இருக்கணும், அக்னி மூலை சார்ந்து இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் கன்னி மூலை சார்ந்து இருந்தால் உறவுகள் எல்லாம் பகையாகும், பொருளாதாரத்திற்கு உண்டான அமைப்பில் விலை ஏற்படும். அப்போ இது மாற்றம் செய்வதற்கு உண்டான வாய்ப்பு உண்டா? இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்க மாத்துங்க, ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படும். ஸோ இது வந்து தெற்க பார்த்த வீட்டிற்கு கன்னி மூலை வாசல் இருக்கக்கூடாது. ஃபைவ் ஜி எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கோம் சார், உள்ள இருக்கிற ரூம் எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னாலும் இந்த வாசல் இங்கே வச்சு விட்டுட்டு இதை அடைச்சி இந்த இடத்துல நாங்கள் kitchen வச்சுட்டோம் சாமி, இந்த இடத்துல நாங்கள் வந்து ஒரு பெரிய வாசலை வச்சுட்டோம், ராஜ நிலை வச்சிருக்கோம்னா தவறு. நீங்க வரைபடம் புதிதாக அமைக்கணும் என்றாலும் திருத்தம் தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.